உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது வைகாசி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேர்களே, ஐயா, இன்பம் என்றால் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாழ்க்கையில் இன்பங்கள் தரக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. அந்த வைகாசி மாதமே போதும். ஒன்றாம் தேதி ஆரம்பித்து நம்மளுக்கு முப்பத்தி ரெண்டு தேதி வரைக்கும் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கப் போகிறதுனா உண்மை. அதை நாம் தெரிஞ்சுக்கணும் தயவு செய்து. ஏன்னா ராசிநாதன் பனிரெண்டில் இருந்ததும், சூரிய பகவான் பனிரெண்டில் இருந்தது, குரு பகவான் பனிரெண்டில் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே இடம்பெயர்ந்து நம்ம ராசிக்குள்ளே வந்துட்டாங்க ஐயா. இன்பம் தரக்கூடிய நிகழ்வு ஒரு ஏழு தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் நம்ம ராசிநாதனே இடம்பெயர்ந்து நம்ம ராசி வீட்டில் ஆட்சி பெற போகிறாருங்க. இதை விட வேற என்ன தன்னம்பிக்கை வேணும்? இழந்தது ரிஷபராசிக்காரங்க ஒவ்வொரு நாளும் இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம் இது ஒன்றா இதுதான். நம்மளுக்கு வைகாசி மாதத்துலேருந்தே நல்ல ஒரு முன்னேற்றம் என்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். முப்பத்தி ரெண்டு தேதி வரைக்கும் நம்மளுக்கு இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகளும் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு லாபம் தரப்போதையா. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம், மனதுக்கு இதமான தரக்கூடிய இன்பமான நிகழ்வுகள், வரவு செலவு, கையில் சம்பாதிக்கிறோம் எங்கே வந்து சொன்னாங்க, கையில் ரூபா சம்பாதிக்கிறோம் எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது சுவாமி. ரிஷபராசிக்காரங்களுக்கு அதெல்லாம் இனிமேல் ஆப்ஷன்லாம் கிடையாது. கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ப்பதற்கு படிப்படியாக நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வுகளும் நல்ல கிரகங்களும் அமர்ந்திருப்பது பெரிய முன்னேற்றம். ஒவ்வொரு நாளும் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல போகிறாங்க. ஒரே வார்த்தை முன்னேற்றம், முன்னேற்றம் தான் இனிமேல். ரிஷபராசிக்காரங்கள் வாழ்வில் இனிமேல் தடைகள் அனைத்தும் படிக்கற்களாக மாறி உயர்ந்த நிலைமைக்கு செல்வதற்கு இதுவே உகந்த காலம் என்றால் இது வைகாசி மாதத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா ரமன் ராசியிலே சூரிய பகவானும் சுக்கிர பகவான், அதாவது அமர் ராசி நாதன், நம்மளுக்கு நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான், நம்மளுக்கு பனி பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான். உங்களுக்கு என்னங்க வேணும்? லாபாதிபதியே நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்மளுக்கு என்னங்க லாபத்துக்கு குறை? மனிதருக்கு இதமான நிகழ்வுகள் எல்லாமே நம்மளுக்கு எட்டாம் அதிபதி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இல்லை, எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் அல்லவா? மறைமுக வருமானங்கள் இனிமேல் அதிகப்படுத்தக்கூடிய காலம் ரிஷபராசிக்கு. மறைமுக வருமானங்கள் ஐயா, இனிமேல் செல்வங்களை நீங்கள் தேட தேவையில்லை, செல்வங்கள் உங்களை தேடி வரப்போகுது. அந்த மாதிரி காலங்கள் நம்மளுக்கு இருக்குது. செவ்வாய் பகவான் பனிரெண்டு, அதாவது பதினோராம் இடத்துல ராகுவோட சேர்ந்து இருக்க போகிறாருங்க. பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றில் சம்பந்தப்படுவது மிகவும் புண்ணியம் என்று தான் கொடுத்துருக்காங்க. வர்றவும் செலவும் ஒரே ஈவனாக இருக்கும். அதாவது இது வரைக்கும் மைனஸ் இல்லாமல் இருந்ததில்லை, ரொம்ப பேஜார்பட்டு கடன் வாங்கின்னு வா பொழப்பு ஓட்டிட்டு இருந்தோம் இல்லை. ரிஷபராசிக்காரங்க இனிமேல் கடன் வாங்காமல் வேலை செய்யக்கூடிய லாபத்தை வச்சு நாம் இருக்கிற பிரச்சனைகளை ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய காலமாக இந்த ரிஷபராசிக்கு கண்டிப்பாக வரப்போகுது. இந்த மாதம் முழுவதும் நல்ல முன்னேற்றம் தரப்போகுது.
நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதியும் நீச்சகதியிலேருந்து வெளியே வந்துடுறாரு ஐயா, அதுவே போதுமானது. முதல்ல மெயினான விஷயமே வந்து இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் நீச்சகதியிலிருந்து வெளியே வர்றது ஒரு பெரிய முன்னேற்றம். தகவல் தொடர்புகள் இதுவரை இல்லாமல் இருந்து வந்த தகவல் தொடர்பு யாருக்குமே நம்ம சரியாக வெற்றியே கிடைக்காமல் இருக்குது பார்த்துங்க, அது ரெண்டில் தான் குறிக்கும். வெற்றி என்பது நம்மளுக்கு வேணுமா? மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதியும் சந்திர பகவான் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்த வண்ணம். அதனால தான் முக்கியமான விஷயம். ரிஷபராசிக்கு வெற்றி கம்யூனிகேஷன்லாம் தொடர்ச்சியாக எப்பவுமே இருந்தது இருந்தபடியே இருக்கும். ஏன்னா மூணாம் அதிபதி அல்லவா, அவர் தொடர்ச்சியாக லைன்லேயே இருப்பார். அவர் ஒரு மாதத்துக்குள்ளே ஃபுல்லாக சுற்றிட்டு வரக்கூடிய காலங்களில் அவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ எப்போ பார்த்தாலும் நீக்கிடுவார். ரொம்ப சிறப்பான மாதம் என்றால் இந்த வைகாசி மாதத்தை எடுத்துக்கலாம். நல்ல திடீர் திருமண வாய்ப்புகள் நம்மளுக்கு தேடி வரப்போதையா. இது வரைக்கும் திருமண வயது உடையவர்களுக்கு இந்த ஒரு மாதம் ஆப்ஷன் தரக்கூடிய மாதம் என்றால் இந்த மாதம்தான் சுவாமி. நான் அதை நிறைய குறிப்பிட்டிருக்கேன். நிறைய பேருக்கு நல்லதும் நடந்து கொண்டிருக்கிறது. வைகாசி மாதம் ரிஷபராசிக்கு இது வரைக்கும் திடீர் திருமண பெண்களுக்காக இது ஒரு ஆப்ஷன் ஐயா. திடீர்ம திடீர் திருமண ஏற்பாடுகள் நடந்த வண்ணமும் காணப்பட போகுது. ரொம்ப சிறப்பினை தரும். அதுவும் காதல் திருமணம் மிக விரைவில் நடக்கும் ஐயா. ரொம்ப மன மகிழ்ச்சியோடவே சொல்கிறேன். எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும். அதாவது திருமணம் என்பது தடையாக இருக்கக்கூடாது, வாழ்க்கை முறையை அமைக்கக்கூடிய காலமாக இருக்கணும். இனிமேல் தொட்டது துலங்கும், கெட்டது விலகும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். இனிமேல் வெற்றி தாங்க, விடுங்க. சின்ன சின்ன தலைவலி இருக்க தான் செய்யும். ஏன்னா அதிகப்படியான வெயில் தாக்கத்தால் நமக்கு அந்த தலைவலி வரதான் செய்யும். அதெல்லாம் பெரிய பொருட்டாக எடுத்துக்கூடாது. முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் சரி, வெற்றி தரக்கூடிய பாதையிலும் சரி, லக்ஷ்மி கடாட்சம் நம் வாழ்வில் இனிமேல் லக்ஷ்மி கடாட்சம் பொங்க போகுதுன்னா கண்டிப்பாக உண்டு. ரிஷபராசிகாரங்க ஒவ்வொரு நாளும் படிப்படியான முன்னேற்றம், பகையெல்லாம் நீங்கக்கூடிய காலமாகவும், அன்பு பண்பு என்று சொல்லக்கூடிய அரவணைப்பு, இனிமேல் எதிரி கூட உங்களை அரவணைக்கக்கூடிய காலமாக வரப்போகுது சாமி. ரொம்ப நல்ல முன்னேற்ற பாதை அடைத்து செல்ல போகிறாரு இறைவன். அதாவது நவ கிரகங்கள் வேறில்லை, நம்மளுக்கு இறைவன் வேறில்லை, எல்லாருமே ஒன்று தான். என்ன அவங்க கொடுக்குற ஆப்ஷனில் குரு சனி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, எல்லாரும் ஒருவர் தான். முருகப்பெருமான் வேறில்லை, செவ்வாய் வேறில்லை, குரு வேறில்லை, தட்சிணாமூர்த்தி வேறில்லை, எல்லாருமே ஒன்று தான் சுவாமி. நம்மளுக்கு சுக்கிரன் வேறல்ல, லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு வேறில்லை, ராகு பகவான் உயர்ந்த அமைப்பு, கேது பகவான் நாணக்காரகன் அல்லவா. ரிஷபராசிக்கு எல்லா குலதெய்வ அருள் கிடைக்கக்கூடிய காலம் இந்த வாட்டி. குலதெய்வ அருள் கண்டி கிட்டப்பாக நம்ம குடும்பத்தில் வந்து சேரப்போது, அதன் மூலியமான செல்வங்கள் கிடைக்க போது. இது வரைக்கும் திருமண தடை, குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய திருமணத்துக்கு நாங்கள் ரொம்ப நாளாக வேற்றிட்டு இருக்குங்க. நாங்கள் இந்த தோஷங்குது அந்த தோஷங்குது, அந்த தோஷமெல்லாம் உடையக்கூடிய காலம் இதோ வந்து விட்டதையா. ஐயா நான் தோஷமாகவே நான் பார்க்கறதில்லை.
எல்லாமே வரம் என்று எடுத்துக்கணும். முதல்ல நாம் அதை தான், நாம் என்ன எடுத்துக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு கிடைக்கும். ஐயா நான் கீழே விழுந்துட்டு ஐயோன்னு சொல்லக்கூடாது, முருகா முருகா என்று தான் சொல்லணும். இறைவன் நாமத்தை எந்நேரம் அந்த நாராயணன் நாமத்தை ஒழிச்சுனே இருங்க. கோவிந்த நாமம் குறைதீரும் நாமம் என்று தான் கொடுத்துருக்காங்க. ரிஷபராசிகார அவங்க திருவாயால் எடுத்து ஹரிஹரி ஹரிஹரி சிவாய நம அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. என் அண்ணா மலை வாழண்ணா போற்றி, கண்ணாரமுது கடலே போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கையிலை மலையானே போற்றியே போற்றியே. என் நேரமும் இறைவன் நாமம் நாராயண நாமம்னா சொல்லுங்க, நமச்சிவாய நாமத்தையாவது சொல்லி வாருங்கள். உங்கள் வாழ்வில் இனிமேல் கெடுதல் என்பது இல்லை என்று தான் சொல்லுவேன். ஏன்னா குரு பகவான் நம் சொந்த வீட்டில் வந்தாலும் ஜென்ம குருவாக இருக்க பெற்றாலும் அவர் அஞ்சு ஏழு ஒம்பது என்று சொல்லக்கூடிய இடத்தில் புனிதப்படக்கூடிய பார்வைகள் அனைத்தும் வெற்றி வெற்றி என்று தான் சொல்லிட்டு இருக்குது. இனிமேல் லக்ஷ்மி கடாட்சம் என்றால் ரிஷபராசிக்கு இனிமேல் தன்னளர்வு இல்லாத சேவைகள் கண்டிப்பாக. நம்ம காட்டில் மழை பெய்யுதுங்க, விடுங்க, அவ்வளோதான் சொல்லணும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சுக்கிர பகவான் ஆட்சி நான்காம் அதிபதி என்று வண்டி வாகனங்கள் இது வரைக்கும் இழந்துட்டு இருந்தீங்கல்ல, வண்டி வாகனம் டியூ கட்ட முடியல, நம்ம வாங்க முடியலன்னு கண்டிப்பாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது ரிஷபராசி. திரும்பியும் ஒரு ஆஃபர் கொடுக்குறாருங்க, நம்மளுக்கு திரும்ப திரும்ப ஆஃபர் கிடைக்கிது. ரிஷபராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு இறைவன் நம்மளை எடுத்து சொல்கிறதுக்கு இதுவே உகந்த உகந்த காலம். இனிமேல் உங்களை தடையை உடைச்சிட்டு யாரும் உங்களை தடையை உங்களை வைக்க முடியாது. அந்த தடையெல்லாம் மொத்தமே படிக்கட்டாக மாறக்கூடிய காலம் ரிஷபராசிக்கு. சிறுதொழில் செய்கிறவங்களாகட்டும் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களாகட்டும் இனிமேல் முன்னேற்ற பாதைக்கு கிரகங்கள் அமர்ந்திருப்பதால் இந்த ரியல் எஸ்டேட் வியாபாரம் செய்யக்கூடாது, அதாவது பேச்சு திறமையால் லாபம் சம்பாதிக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய புண்ணிய காலம் என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை, ஒரே முறை ரிஷபராசிகாரங்க ஸ்ரீரங்கம் என்று சொல்லக்கூடிய அரங்கநாத பெருமானையும் திருவானைக்கோளில் ஜம்புகேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய அகிலாண்டீஸ்வரி தாயையும் பார்த்துட்டு சமயபுரத்தாலையும் பார்த்துட்டு வந்தால் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் அவர் வாழ்வில் நடக்கும் என்பது இந்த மாதமே குறிப்பிடுறேன் சுவாமி. ஏன்னா ஒருவர் வந்தால் சேர்ந்தால் பரவாயில்ல, கிரகங்கள் ஒரு கிரகம் வந்து நம்ம வீட்டில் இருந்தால் போல மூன்று கிரகங்கள் பெரிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், குரு மூணு பேருமே நம்ம ராசி நாடன் வீட்டில் வந்து நிற்கிறாருன்னா அப்போனா எல்லாமே நம்மளுக்கு கிடைக்க போகுது. லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய தெய்வ கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இனிமேல் இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள் நம்ம நம்மளதாகட்டும் நம்ம குழந்தைகளுக்காகட்டும் எல்லாருக்கும் இனிமேல் சுபத்துவம் வாய்ந்த தன்மை, நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம்.
மனதிற்கு அதாவது நாம் கடன் பிரச்சனையிலேயே வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையெல்லாம் இதுமேல் எதுவும் பண்ண மாட்டாங்க. அவங்களே கடன்காரனுங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி, அம்மா நீ கொஞ்ச நாள் பொழைச்சிக்கப்பா, எதனா ஒரு வேலைகளை செஞ்சு எங்கள் கடன்லாம் கொடுத்துருப்பா, கொஞ்சம் உங்களுக்கு டைம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டு. ரிஷபராசிக்காரங்களுக்கு இனிமேல் தன்னளர்வற்ற சேவைகள் இனிமேல் தொடர்ச்சியாக நாம் உழைக்கின்ற பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. தவறுகள் ஏதேனும் செய்யாமல் இருப்பது ரொம்ப நல்லது. தவறான விஷயத்துக்கு மட்டும் போவாதீங்க. ஏன்னா பகவானுடைய ஜென்ம குரு இருந்தாலும் அவரும் கர்மாவை கொடுக்கறதுலேயே முழுமையான பலாபலம் தரவர் அவர் தான். அதனால் இந்த விஷயத்தில் மட்டும் தவறான விஷயமோ லஞ்சம் சார்ந்த விஷயங்களோ நாம் எந்த காரணம் கொண்டு எடுத்து செல்லக்கூடாது. மனமார்ந்து எல்லாருக்கும் எதுவும் தீவினைகள் செய்து விடாதீர்கள் உங்கள் மனசளவில். ஏன்னா நீங்கள் நினச்சாவே அதெல்லாம் நடந்துடும். அதான் ரிஷபராசிக்கு உள்ள ஒரு ஒரு பெரிய முன்னேற்றம். கிருத்திகை நட்சத்திரம் ஆகட்டும், ரோகிணி நட்சத்திரம் ஆகட்டும், மிருகசீரிஷ ரெண்டு பாதங்கள் உடையவர்களாகட்டும், இனிமேல் பெரிய பெரிய முன்னேற்றங்களும் பெரிய பெரிய பின்னேற்ற பாதைக்கு வழிநடத்தக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமையப் போகிறது. இந்த வைகாசி மாதம் முப்பத்தி ரெண்டு தேதி வரைக்கும், ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் பெரிய நற்பலங்கள் என்று சொல்லக்கூடிய வண்டி வாகனங்கள் சேர்க்கை பெறக்கூடிய காலம். உறவினர்கள், இதாவது பிரிஞ்சு போன உறவினர்கள் கூட நம்மக்கிட்ட வந்து வீட்டுக்கு வந்து சேர போகிறாங்க. சுப நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்கின்ற காலம். திருமண தடை முதல்ல விலகும். அதாவது முக்கியமானது குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய சந்தான பாக்கியம் கிட்டக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகுது சுவாமி. இந்த மாதத்தில் நிறைய நிறைய சிறப்பான அம்சங்களும் சிறப்பான வேலைகள், தன்னலர்வற்ற சேவை, அதாவது கையில் வருமானம் இருந்தது இருந்தபடியாக இருக்கும். ஐயா மைனஸை ப்ளஸ் ஆகக்கூடிய காலம். இடர்கள் வராமல் இருப்பதே பெரிய நல்லதையா, முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ரிஷபம் இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் இல்லை. விடா முயற்சி எடுங்க, கண்டிப்பாக வெற்றி என்பது உங்களுக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் கிடையாது. நூறு பேர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடினாலும் ரிஷபராசிக்கார் ஓடினாங்கன்னா ஃபஸ்ட்டில் அவங்க தான் வருவாங்க, கடைசியில் இருந்தால் கூட. ஏன்னா அந்த இடத்துல எல்லா கிரகங்கள் இருந்திருப்பது பெரிய முன்னேற்றம் தரும். வெற்றி வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை மூன்று கிரகங்கள் ஏழாம் இடத்துல பார்ப்பதால் இனிமேல் உங்களுக்கு தொந்தரவோ துயரமோ இனிமேல் கிடையவே கிடையாது. கணவன் மனைவிக்குள் இருந்த வந்த கருத்து வேறுபாடு விலங்கும், அவங்களே நம்மளுக்கு பார்ட்னர்ஷிப்ஸாக சேருவாங்க. நான் செய்கிறேன் உங்களுக்கு நான் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. நல்ல உள்ளங்கள் வாழ வேண்டும் என்றால் இனிமேல் ரிஷபராசிக்கார அனைவருமே நல்ல உள்ளத்தோடு வாழ போகிறாங்க, நல்ல தூய்மையாக இருக்க போகிறாங்க. பரவாயில்லப்பா என்னையும் வாழ வச்சாங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலம், அவங்க திருவாயிலே சொல்லக்கூடிய காலம். இரண்டாம் அதிபதி நீச்சம் பெற்று வெளியே வருவதும் இனிமேல் இந்த மாதம் முழுவதும் பெரிய முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், லக்ஷ்மி கடாட்சம், நம்ம வீட்டில் என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி போட போகிறோம். முதல்ல உப்பு மிளகாலேருந்து நம்ம மளிகை சாமான் முதல் கொண்டு, ஏன்னா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகிற போதில்ல சுப கிரகங்கள் அந்த அமைந்திருக்குங்க வீட்டில். அப்போ சுப நிகழ்ச்சிகள் நடந்தால்தானே அந்த நம்மளுக்கு வெளி ஆட்கள் நம்மளுக்கு வந்து வீட்டில் சார் இல்லையா, நம்ம அந்த ஊருக்கு நம்ம போக போகிறோம். இனிமேல் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துங்கன்னு எங்கே சென்றாலும் ஒரு நல்ல ஒரு கெட்டாக அப்படி நடந்த நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை இனிமேல் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிம்மதி தரக்கூடிய பெருமூச்சு எல்லாமே கிடைக்கப் போகிறது. முக்கியமாக அன்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு சாமி எல்லாரிடத்துலையும் இனிமேல் அன்பாக தான் நம்ம பேச போகிறோம். கொஞ்சம் எரிச்சல்லாம் இனிமேல் குறைஞ்சிரும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா வெயில் தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால எரிச்சலும் குறையக்கூடிய காலம். இனிமேல் சில்னஸ் நம்ம ஏசி இருக்கிற மாதிரி தான் இருக்க போகிறோம். ஒரே ஃப்ரிட்ஜு உள்ளே எப்படி கை விட்டால் எப்படி ஜில்லுன்னு இருக்கும், அந்த மாதிரி இன் காலம் இனிமே காலம் என்று தான் சொல்லலாம். நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு முறை அரங்கநாத பெருமானையும் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி தாயும் சமயபுரத்தாலும் சென்று வர சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி ரிஷபராசிகார அனைவருக்குமே ஒரு நல்ல பாதை, நல்ல முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தந்து திருமண தோஷங்கள், குழந்தை பேறு தோஷங்கள் அனைத்தும் நீக்கி, பித்ரு தோஷங்கள் அனைத்தும் நீக்கி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.